ஹரி ஓம் சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அதாவது இந்த மாந்திரிக புத்தகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான நாங்க வெற்றி கண்ட புத்தகம். இது வந்து மற்ற கடையில விற்கிற மாதிரியோ உங்களுக்கு கிடையாது. இதுல சகல விதமான எந்திரங்கள் மந்திரங்கள் எல்லாமே உண்டு. அதாவது உபாசனை மார்க்கம், அதாவது மாந்திரிக உபாசனை எடுக்கக்கூடிய நபர்கள் தாராளமாக இந்த உள்ள உள்ள விஷயத்தை இந்த புத்தகத்தில் உள்ள எந்த மந்திரங்கள் எடுத்தாலும் எது எல்லாமே சாபங்கள் போக்கி குரு உபதேசத்தோட வழங்கப்படும் இந்த புத்தகம் மிக அற்புதமான புத்தகம். தேவைப்படுபவர்கள் இந்த போன் நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அவ்வளவு சகல விதமான விஷயங்கள் இதில் உண்டு. யாரும் ஏமாந்து போகாத மாதிரி புத்தகங்கள் இல்லை, அனைத்துமே வேலை செய்யும். அடுத்த புத்தகம் பார்த்தீங்கன்னா மிக சக்தி வாய்ந்த ஒரு தாந்திரிக புத்தகம். இந்த தாந்திரிக புத்தகம் பார்த்தீங்கன்னா எல்லாமே மந்திரமே இல்லாம மந்திரமும் இருக்கும், தாந்திரிகம் இருக்கும்.